கும்பம், வாரத்தின் ஆரம்பத்தில் உத்தியோகத்தின் நிமித்தமாக செய்யப்படும் எந்த ஒரு பயணமும் இனிமையானதாகவும் நன்மை பயப்பதாகவும் இருக்கும். பணியிடத்தில் சீனியர்கள் அன்பாக இருப்பார்கள். ஜூனியர்கள் முழு உதவியையும் வழங்குவார்கள். முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த நேரத்தில் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அருமையான வாய்ப்பை பெறலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு கூடுதல் வருமான ஆதாரங்கள் அமையும். வாரத்தின் நடுப்பகுதியில் ஒரு செல்வாக்கு மிக்க நபருடனான சந்திப்பு எதிர்காலத்தில் குறிப்பிடத்தக்க வருமானத்தை ஏற்படுத்தும். நிலம் மற்றும் கட்டுமானங்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் பெற்றோர் முழு ஒத்துழைப்பு தந்து உதவுவார்கள். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். யாரையாவது விரும்புகிறீர்கள் மற்றும் உங்கள் காதலை அவரிடம் சொல்ல நினைத்தால் காதல் கைகூட வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் ஏற்கனவே காதல் உறவில் உள்ளவர்களின் திருமணத்திற்கு குடும்ப உறுப்பினர்கள் சம்மதிக்கலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும்.